Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் ரைட். என்ன பேச போகிற? ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் பேசுவோம். ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு முக்கியமான ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் நிறைய பேர் கேட்டீங்க. ஃபர்ஸ்ட்டு யூபி யோதா தமிழ் தலைவாஸுக்கு ஒரு நல்ல ஃபேவர் பண்ணி விட்டாங்க. எப்படிம்பீங்க? யூ மும்பாவை அடிச்சது. ஆமாம், 39-23. இல்லைன்னா அவங்க நமக்கு மேலே போயிருப்பாங்க you Mumba நேற்று ஜெயிச்சிருந்தா. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பர்தீப் 0 பாயிண்ட் தான். அவங்களோட ப்ரெஸ் கான்ஃபரன்ஸை நான் ஃபஸ்ட்டு பேசுகிறேன். அதுக்கப்புறம் பவன் ஷெராவத் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வரும். ரைட், கோச்சை கேட்டால் என்ன கோச் இன்றைக்கி என்ன டிஃபென்ஸ் ரொம்ப நல்லா நின்று நிதானமாக விளையாண்ட மாதிரி தெரியுது, என்ன நினைக்கிறேன்? அட்வான்ஸ் டாக்லாம் எதுவும் பண்ணலையே, அதுதான் காரணமாக நீங்கள் ஜெயிச்சதுக்குன்னு ஒருத்தர் கேட்டார். இல்லை, ரெண்டு டிபார்ட்மெண்ட்டுமே ரொம்ப நல்லா பண்ணாங்க. எங்கெங்கே தேவையோ அங்கங்கே டிஃபென்ஸ் ரொம்ப பிரமாதமாக பண்ணாங்க. முன்ன மாதிரி கிடையாது, இப்போ நல்லா விளையாண்டாங்க. அண்ட் அட்வான்ஸ் டேக்கிளும் பண்ணலை. அதே மாதிரி எங்களோட யங் ரைடர் எங்கெங்கே சான்ஸ் கிடைக்குமோ அப்பப்போ பர்தீப் நர்வாலை நோட் டிக் பண்ணுவார் கோச்சு. அங்கே பவன் ஷெராவத்தை பண்ணுவார். இது ஒரு வழக்கமாக போச்சு. இவர் என்ன சொன்னார், இன்றைக்கி எங்கள் யங் ரைடர்லாம் எங்கெங்கே பாயிண்ட் தேவையோ அப்பப்போ பாயிண்ட் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. லைக் மஹிபால், அவருக்கு பாயிண்ட் கம்மியாக காட்டும், பட் அவர் நல்லா பர்ஃபார்ம் பண்ணார் அப்படின்னாரு. ரெண்டாவது கேள்வி கேட்டாங்க, அப்புறம் நீங்கள் வந்து கடைசியாக இதுக்கு முன்னாடி ஜெயிச்சது வந்து பெங்களூர் புல்ஸ் டிசம்பர் 29, 2023. அதுக்கப்புறம் லைனாக 8 தோல்வி. யூபி அந்த ஹிஸ்ட்ரிலேயே அந்த மாதிரி இல்லையா, இது என்ன, இது கொஞ்சம் சொல்ல அப்படின்னாங்க. அவர் சிரிச்சுட்டே சொன்னார், ஆக்சுவலாக நாங்கள் போன வருஷம் 2023 தான் நாங்கள் ஜெயிச்சோன்னாரு. ஆமாம், காமெடி. யா, ஜனவரியில் கம்ப்ளீட்டாக லாஸு, சரியில்லை எங்களுக்கு ஜனவரி மாதம். பிப்ரவரி மாதம் நல்லா ஸ்டார்ட் ஆயிருக்கு வின்னோட அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னார். எங்கள் கையில் என்ன இருக்கோ அதுதான் நாங்கள் பர்ஃபார்ம் பண்ண முடியும். Will try to win. Qualify ஆகிறது கஷ்டம் வந்தால் முடியாது. பட் யங்ஸ்டருக்கு சான்ஸ், வெதர் யங் பிளேயரோ எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயரோ ஜெயிக்கிறது எங்களுக்கு ரொம்ப முக்கியம். யார் யார் என்னென்ன பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம், நோட்டீஸ் பண்ணுவோம். அதே மாதிரி ஒரு டீம் தோற்றா அதை நோட்டீஸ் யாருமே பண்ண மாட்டாங்க, ஜெயிச்சாதான் அதை நோட்டீஸ் பண்ணுவாங்க. எல்லாம் நிறைய மேட்ச் தோத்ததுனால எங்களை பற்றி ஜாஸ்தி வெளியில் யாரும் பேசலைன்னாரு. அப்புறம் அவர் கேட்டார், நீங்கள் ட்ரையலில் எடுக்கும்போதோ ப்ராக்டிஸில் எடுத்த பார்க்கும்போதோ அதே மாதிரி தான் பெர்ஃபார்ம் பண்ணாங்களா பிளேயர் மேட்டில், இல்லை வேறு ஏதாவது ப்ராப்ளமா அப்படின்னு கேட்டாங்க. அவர் சொன்னார், இல்லை இல்லை, சுரேந்தருக்கு இன்ஜுரி ஆனதுலேருந்தே நாங்கள் பேக் ஃபுட்டில் போயிட்டோம். அவர் டாப் ஆஃப் the கேமில் இருக்கும்போது ஒரு இன்ஜுரி ஆகிட்டார். பர்தீப் நர்வால் கூட அப்பப்போ பர்ஃபார்ம் பண்ணல, பக்கத்தில் வச்சுக்கிட்டு தான் சொன்னார் அவர். Vijay also failed and hope வச்சுட்டு இருந்தோம், நிறைய ஹோப் வச்சோம், பட் ஃபெயில் ஆகிடுச்சு. என்ன பண்ணுறது, பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு. வரப்போகிற மேட்செல்லாம் ரொம்ப பிரமாதமாக விளையாட ட்ரை பண்ணுவோன்ட்டு அவர் முடிச்சிட்டார். நம்மள்ட்ட வருவோம், பர்தீப் நர்வால் கேப்டன். அப்புறம் பர்தீப், நான் என்ன சொல்ல விரும்புகிறேன், மேட்ச் வேறு ஜெயிச்சிட்டிங்க, அண்ட் என்ன மெசேஜ் சொன்னார் உங்களுக்கு கோச்சு மேட்சுக்கு முன்னாடி, தூள் கிளப்பிட்டாங்களேன்னு? ஆக்சுவலாக இந்த மேட்ச்சில் ஒரு 0 பாயிண்ட் தான் பர்தீப், டீம் ஜெயிச்சிச்சு. அவர் சொன்னார், ஒரே ஒரு சேஞ்ச் தான், டிஃபென்ஸ் நல்லா விளையாண்டாங்க, மேட்ச் ஜெயிச்சிட்டோம். இதுக்கு முன்னாடி டிஃபென்ஸ் சரியாக விளையாடல, மேட்ச் தோத்துட்டோம், அவ்வளோதான். ஸ்ட்ரைட்டாகவே வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு தான், டிஃபென்ஸ் சரியில்லை, அவ்வளோதான். நீங்கள் எப்பவுமே பாருங்கள், ரைடரை கேட்டால் டிஃபெண்டை ப்ளேம் பண்ணுவாங்க. பட் நான் வந்து எந்த டிஃபெண்டர் ரைடரை ப்ளேம் பண்ணி நான் பார்த்ததில்லை. நீங்கள் பார்த்துருக்கீங்களா ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில்? ரைட். அப்புறம் இன்னொருத்தர் கேட்ட, பாக்கி இருக்கிற மேட்செல்லாம் என்ன பண்ணுறது ஐடியான்னு. அண்ட் நய பச்சோக்கோ சான்ஸ் தேங்க அப்படின்னாரு. புது பசங்க யங்ஸ்டர்ஸ்க்குலாம் சான்ஸ் கொடுக்க போகிறோம். இவர் முடிவு பண்ணுற மாதிரி, இவர் முடிவு பண்ணாலும் பக்கத்தில் இருக்கிற கோச் ஒத்துக்கணும்ல. அப்புறம் கேட்டாங்க முக்கியமான கேள்வி. அப்புறம் நெக்ஸ்ட் மேட்ச் தமிழ் தலைவாஸ் கூட உங்ககிட்ட மூமெண்ட் இருக்குது, போகிறத பார்த்தா ஜெயிச்சிருவீங்க பாருங்க அப்படின்னு கேட்டாங்க. டிஃபென்ஸ் நல்லா விளையாண்டு ஜெயிச்சிருவோம், ஏன் ஜெயிக்க மாட்டோம்? ரைடரை பற்றி கவலை இல்லை, ரைடர்லாம் நல்லா வேலை தான் பார்த்துருக்கோம், we are doing good job. Defence தான் சரியாக விளையாண்டா we will win அப்படின்ட்டாரு. அப்புறம் உன்னோட 100வது மேட்ச்சு எனி மெமரிஸ்? அது 100வது மேட்ச்சு ஆஸ் அ கேப்டன் என்ன எனக்கே தெரியல, நீங்கள் சொல்லுங்கள். அவர் கேட்டார் 100வது மேட்ச்சு அதை பற்றி ஏதாவது ஒரு ஞாபகம் இருக்கா நீ பண்ண பர்ஃபார்மன்ஸ்னு. ஒரு மேட்ச் சொன்ன யாதுகார் மேட்ச் தான் ஒய்னு 7 பாயிண்ட் ரைட் எப்பயோ எடுத்தாராம் பாஸில், அந்த மேட்ச்சை சொன்னார். உங்களுக்கு தெரிஞ்சு அதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் அது எந்த மேட்ச்னு. ஏதோ ஒரு மேட்ச்சில் 7 பாயிண்ட் லியாமே ஓ யாதுகார் மேட்ச் என்னார். இந்த 100 மேட்சஸில் நானும் தெரிஞ்சுக்கிற வியூவர்ஸ் தெரிஞ்சுக்கிறேன் அப்டேட் பண்ணிட்டேன். இந்த பவன் ஷராவத்தோட இது வருது, அவரும் என்ன சொன்னாங்க அவங்க கோச்சும் அவருன்னு. அண்ட் அதுக்கப்புறம் ஸ்டார்டிங் 7 கொண்டு வரணும் நம்ம தமிழ் தலைவாஸ். ஏன்னா இன்னைக்கு தமிழ் தலைவாஸ் மேட்ச் இருக்குல்ல குஜராத் கூட. ஆல்ரெடி ப்ரிவியூ ஸ்டாட்ஸ் எல்லாம் போட்டோம், புள்ளி விவரம்லாம் பார்க்காதவங்க போய் டக்குன்னு பார்த்துருங்க. பரிமாதம் நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you.